மக்களவைத் தேர்தலில் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் நாட்டை 22 பெரும் பணக்காரர்கள்தான் வழிநடத்துவார்கள் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி எச்சரித்துள்ளார்.
ஒடிசா மாநிலம் பலாங்கீர் நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அரசியல் சாசன புத்தகத்தை கையில் ஏந்தி பேசிய ராகுல் காந்தி அதை கிழித்தெறிய பாஜக விரும்புவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் காங்கிரஸ் கட்சியினரும் நாட்டு மக்களும் அதை அனுமதிக்கப் போவதில்லை என அவர் தெரிவித்தார். பழங்குடியினர், தலித்துக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை நீக்குவதும் பாஜகவின் எண்ணமாக உள்ளது என்று ராகுல் காந்தி கூறினார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் மயமாகிவிடும் என்றும் நாட்டை பெரும் செல்வந்தர்கள்தான் இயக்குவார்கள் என்றும் அவர் எச்சரித்தார்.
कि अगर वो चुनाव जीतेंगे तो वो इस संविधान को, कॉन्स्टिट्यूशन को खत्म कर देंगे, नष्ट कर देंगे। बीजेपी छोड़ो, नरेंद्र मोदी छोड़ो, दुनिया की कोई भी शक्ति इस किताब को नहीं छू सकती है।
எனவே தேர்தலுக்கு பிறகு மத்தியில் மக்களுக்கான அரசுதான் அமைய வேண்டும் என்று ராகுல் காந்தி கூறினார். இதனிடையே ரேபரேலியில் ராகுல் காந்தியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் மக்களின் துன்பங்களை உணரக்கூடிய தலைவர் என்றும் மோடியை போன்றவர் அல்ல என்றும் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.